நன்றே விளையட்டும், நன்மைகள் பெருகட்டும், நாதன் தாள் காக்கட்டும். அனைவருக்கும் அன்பான வணக்கம். நலம் தரும் நவகிரகங்கள் வரிசையிலே இன்றைக்கு நாம் குரு பகவானை பற்றி சிந்திக்கப் போகிறோம். நவகிரகங்களிலே பூரண சுபகிரகம் என்று போற்றப்படுபவர் குரு பகவான். இந்த குரு பகவானுக்கு உகந்த நாள் வியாழக்கிழமை. இவருக்கு உரிய ரத்தினம் புஷ்பராகம், உரிய நிறம் மஞ்சள், உரிய தானியம் கொண்டைக்கடலை. ஒருவனுடைய ஜாதகத்திலே குரு பகவான் சுப பலம் பெற்று அமர்ந்து விட்டால் அவன் ஏழையாக இருந்தால் கூட குரு பகவானுடைய சுப பார்வையால் 7 தலைமுறைக்கு சொத்து சேர்க்கின்ற அளவுக்கு மிக உயர்ந்த இடத்துக்கு வந்து விடுவான். குரு பகவான் கட்டுமஸ்தான உடல்வாகை தரக்கூடியவர், எல்லா வளங்களையும் தரக்கூடியவர் குரு பகவான். ஒருவருடைய ஜாதகத்தில் குரு பகவான் யோகம் பெற்று அமர்ந்து விட்டால் வணங்காதவர்களை கூட கையெடுத்து வணங்க வைப்பார். சிலையாக இருக்க வைத்து மற்றவர்களை வணங்கும் நிலைக்கும் செய்வார். அந்த அளவுக்கு ஒருவருக்கு பெயரையும் புகழையும் வணங்கத்தக்க அந்தஸ்தையும் தருபவர் குரு பகவான். எனவே குரு யோகம் ஒருவருக்கு இருந்து விட்டால் அவருக்கு எல்லா நன்மைகளும் வரும். அதனால்தான் குரு பார்க்க கோடி புண்ணியம் என்பார்கள். புண்ணியம் என்பதே சிறப்பு. கோடி புண்ணியத்தை ஒரு குரு பார்வை தரும் என்றால் அந்த குருவனுடைய சிறப்பு எத்தகையது என்று நினைத்து கொள்ளுங்கள். உங்கள் ஜாதகத்திலே குரு பார்வை பலம் குறைவாக இருந்தால் நீங்கள் வியாழக்கிழமை தோறும் குரு பகவானை சிவன் கோவிலுக்கு சென்று வழிபடுங்கள். அவருக்கு முன்னால் நெய் தீபம் ஏற்றி வைத்து 27 வெள்ளை கொண்டைக்கடலையை மாலையாக கட்டி, அதாவது ஊசியில் போட்டு அப்படி நீங்கள் கொறுத்தீங்களா மாலையாக வந்துடும். அந்த மாலையை குரு பகவானுக்கு சாற்றி வழிபடுங்கள். குரு பகவானுடைய அருளை முழுமையாக பெறுவதற்கு 6 மாதத்திற்கு ஒரு முறை அல்லது வருடத்திற்கு ஒரு முறையாவது குருஸ்தலமாக போற்றப்படுகின்ற திருச்செந்தூருக்கு சென்று வழிபட்டு வாருங்கள். இப்படி செய்தால் குரு பகவான் அருள் உங்களுக்கு கிடைக்கும். அதுபோல உங்களுடைய ஜாதகத்திலே குரு எந்த இடத்தில் இருக்கிறாரோ அதற்கு ஏற்ற பலனை தருவார். ஒருவருடைய ஜாதகத்திலே குரு 1ஆம் இடத்திலே இருந்தால் நீண்ட ஆயுளையும் நிறைந்த செல்வத்தையும் தருவார். உங்களுடைய ஜாதகத்திலே குரு 2ஆம் வீட்டில் இருந்தால் மிகச்சிறந்த பேச்சாற்றல் உள்ளவராக திகழ்வீர்கள். அரசு வேலை நிச்சயம் கிடைக்கும். குரு பகவான் மூன்றாம் வீட்டில் இருந்தால் உடன்பிறப்புகளால் உதவி கிடைக்கும். சகோதர அனுகூலம் உண்டு. உங்கள் ஜாதகத்திலே குரு நான்காம் வீட்டில் இருந்தால் தாய் அனுகூலம் உண்டு. வீடு வாசல் வாங்கும் யோகம் கிடைக்கும். குரு பகவான் ஐந்தில் இருந்தால் புத்திர தோஷம், பெண் குழந்தைகள் தோஷம் நீங்கும். குரு பகவான் ஆறாம் வீட்டில் இருந்தால் போராட்டமில்லாத வாழ்வு மலரும். குரு பகவான் ஏழாம் வீட்டில் இருந்தால் நல்ல துணை வாய்க்கும். குரு பகவான் எட்டாம் வீட்டில் இருந்தால் நீண்ட ஆயுள் வாய்க்கும். ஒன்பதாம் வீட்டில் குரு இருந்தால் அள்ளி அள்ளி கொடுப்பார். உங்களை மிகப்பெரிய செல்வந்தனாக உயர்த்துவார். குரு பகவான் பத்தில் வந்தால் நிச்சயம் பதவி மாற்றம் உண்டு. குரு பகவான் 11இல் இருந்தால் பதவி உயர்வு, செல்வ நிலையில் முன்னேற்றம் நிச்சயம் கிடைக்கும். குரு பகவான் 12ஆம் வீட்டில் இருந்தால் வீட்டிலே நல்ல காரியம், மங்கள காரியங்கள் நடைபெறும். சுப விரயம் உண்டு. பயணங்கள் நிறைய செல்வீர்கள். பெரிய மனிதர்களின் ஆதரவு கிடைக்கும்.